ஏன்னா தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை நீங்க எப்படி இங்க ஸ்கிரீன் பண்ணி மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகலாம்?
ம்.
அதுவும் இல்லாம இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியே திமுக கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு இறங்கி அதை சரி செய்ய வேண்டிய தேவை ஏற்படுது. இந்த ஒரு இது வேணும். தமிழர்களுக்கு எதிரான விஷயங்களை தமிழ்நாட்டிலே நீங்க பண்ண முடியாதுன்னு அப்படின்ற புரிதலையாவது ஏற்படுத்தணும். ஸோ இது தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விஷயம். இதை தொடர்ச்சியா பிளான் பண்ணி பண்றாங்க.
ம்.
தமிழர்களோட வரலாறை திரிக்கிறது, ஒரு குரூப் தமிழர்களை இன்னொரு குரூப் தமிழர்களுக்கு ஏதாவது திருப்புறது, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு சாதியினர் இன்னொரு சாதியினருக்கு ஏதாவது திருப்புறது.
ம். ம்.
கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை வெஸ்ட் பெங்கால ரிலீஸ் பண்ணவே விடல. அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இந்த படத்துக்கும் எடுத்துக்கணும். kingdom அப்படின்ற படம் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுதுன்னா இந்த மாநிலத்தில் எப்படி அதை ரிலீஸ் பண்ணலாம்?
இத வந்து யாருமே கண்டுக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவி இருக்கே.
அதான் இப்ப தமிழர்களுக்கான அரசியல் அப்படின்ற விஷயத்த கையில் எடுக்கிறதுனா ntk தான்.
இப்ப தமிழருக்கு சப்போர்ட்னா அப்ப அவர் மட்டும்தான் இருக்காரா?
தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஐடியாலஜி எடுக்கக்கூடிய பார்ட்டினா ntk மட்டும்தான். ஸோ இப்போ ஈழ பிரச்சனையை வந்து பெரிய அளவுல திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸ் பார்ட்டியோ எடுக்க மாட்டாங்க. தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ் தான் அதை எடுப்பாங்க. தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி ஏன் ஈழ பிரச்சனையை ஒரு பிரச்சனையா பாக்குறாங்க?
ம்.
ஏன்னா நான் சொன்னது மாதிரி ஈழத்துல வாழக்கூடிய தமிழர்களும் தமிழர்கள் தான், பிரிட்டன்ல வாழக்கூடிய தமிழர்களும் தமிழர்கள் தான்.
தமிழ். ம்.
அங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் நம்ம இதே மாதிரி தான் கையில் எடுக்கணும். ஸோ இந்த பார்வை வந்து திராவிட கட்சிகளுக்கோ இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கோ இருக்காது.
Arasiyal Peravai சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் சார். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் மாற்றங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்க சார். சார், இப்போ நம்ம இப்ப நடந்துட்டு இருக்க கரண்ட் ட்ரெண்டிங்ல வந்துட்டு ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை சார்ந்தவர் வந்து இத தன்னோட இனமா நினைச்சு ரொம்ப பெரிய போராட்டம் பண்ணி அது எல்லாருமே உணர்வுபூர்வமா பாத்துட்டு இருக்காங்க. இந்நேரம் நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க நான் எதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்ட்டு. kingdom சொல்லிட்டு ஒரு மூவி வந்து ரிலீஸ் ஆயிட்டு மக்கள்கிட்டயே, முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்கள்கிட்டே, இலங்கைக்குள்ள இருக்கிறவங்ககிட்டயும் சரி தமிழர்கள்கிட்டயும் சரி ஒரு இன வேறுபாடை அது பெருசா காட்டுற மாதிரி வந்திருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
நீங்க சொன்னது போல kingdom அப்படின்ற அந்த படம் வந்து சில கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் அந்த படத்துல வச்சிருக்காங்க. குறிப்பா தமிழ் மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்முரண்களை பத்தி அவங்க பேசுறாங்க. தமிழ் மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பத்தி பேசுறாங்க. ஒரு குரூப் தமிழர்கள் இன்னொரு குரூப் தமிழர்களை ஒடுக்குற மாதிரியான சில விஷயங்கள் பேசுறாங்க.
ம். ம்.
ஸோ ஈழத்தமிழர்கள் மலையக தமிழர்களை ஒடுக்குற மாதிரியான விஷயங்கள் பேசுறாங்க. இப்ப இதுல என்ன சிக்கலா இருக்குன்னா, தமிழர்களை ஒண்ணு சேர்க்கறது தான் நம்மளோட அரசியல் பணி இல்லையா?
ம்.
தமிழர்களை ஒண்ணு சேர்க்கணும். சாதி மதம் இந்த விஷயங்கள்லாம் மறந்து, வர்க்கம் இதெல்லாம் மறந்து தமிழர்களா ஒண்ணு சேர்ந்தாதான் தமிழ்நாட்டுல அரசியல் மாற்றம் ஏற்படும். ஒட்டுமொத்தமா உலகம் ஃபுல்லாவும் அதே தான். தமிழர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, உலகம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில எல்லா தமிழர்களையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்றதுதான் இங்க தமிழ் மக்களுக்கான அரசியல் எடுக்கக்கூடியவங்களோட நோக்கமா இருக்கு. இந்த படம் செய்ய முயற்சி பண்றது என்னன்னா, தமிழர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்முரண்களை அவங்க கூர்மப்படுத்தக்கூடிய வேலைகள் பண்றாங்க. ஒரு குரூப் தமிழர்களை இன்னொரு குரூப் தமிழர்களுக்கு ஏதாவது திருப்பக்கூடிய வேலைகள் பண்றாங்க. ஸோ இது தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விஷயம்.
ம்.
இதை தொடர்ச்சியா பிளான் பண்ணி பண்றாங்க.
ம்.
தமிழர்களோட வரலாறை திரிக்கிறது, ஒரு குரூப் தமிழர்களை இன்னொரு குரூப் தமிழர்களுக்கு ஏதாவது திருப்புறது, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு சாதியினர் இன்னொரு சாதியினருக்கு ஏதாவது திருப்புறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியா பண்றாங்க.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அதை தட்டி கேட்க வேண்டிய தேவையும் இருக்கு. இப்ப கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது.
ம்.
அந்த படத்தை வெஸ்ட் பெங்கால ரிலீஸ் பண்ணவே விடல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற சூழல் இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய தியேட்டர் அசோசியேஷன்லாம் சேர்ந்து அதை ரிலீஸ் பண்ண விடல.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இந்த படத்துக்கும் எடுத்துக்கணும். kingdom அப்படின்ற படம் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுதுன்னா அப்ப இந்த மாநிலத்தில் எப்படி அதை ரிலீஸ் பண்ணலாம்?
ம்.
நமக்கு எதிரான ஒரு படத்தை நம்ம மாநிலத்திலே நம்ம ரிலீஸ் பண்ண அலோவ் பண்ணக்கூடாது இல்ல.
ஆமா.
ஸோ அவன் நமக்கு எதிராக பேசிட்டு இங்க வந்து சம்பாதிச்சுட்டும் போறான்னா அது கரெக்டா இருக்காது. ஸோ எப்படி கேரளா ஸ்டோரி படம் ரிலீஸ் ஆனப்ப வெஸ்ட் பெங்கால்ல அப்ப மம்தா பானர்ஜி அந்த படத்தை பேன் பண்ணாங்களோ அந்த மாதிரி இந்த படத்தையும் பேன் பண்ணிருக்கலாம். இல்ல பேன் பண்ணும்போது அது வேற மாதிரியான பிரச்சனைகளை கிளப்பும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் உங்களுக்கு இருந்தா குறைந்தபட்சம் தியேட்டர் அசோசியேஷன் வழியா கூட அதை நீங்க செஞ்சிருக்கலாம்.
ம்.
ஏன்னா தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை நீங்க எப்படி நீங்க ஸ்கிரீன் பண்ணி மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகலாம்?
ம்.
அது ரொம்ப தவறான விஷயம் இல்லையா?
ம்.
அதுவும் இல்லாம இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியே திமுக கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ அவங்க நினைச்சாங்கன்னா
அத கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம்.
பேன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ம், ம்.
ஆஃப் the record நீங்க இந்த படம் ரிலீஸ் ஆகாம கூட நீங்க பண்ணலாம். பட் அதெல்லாம் பண்ணல அப்படின்னு வரும்போது இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு இறங்கி அதை சரி செய்ய வேண்டிய தேவை ஏற்படுது.
ம். ம்.
ஸோ அதனால இந்த ஒரு இது வேணும், தமிழர்களுக்கு எதிரான விஷயங்களை தமிழ்நாட்டிலே நீங்க பண்ண முடியாதுன்னு அப்படின்ற புரிதலையாவது ஏற்படுத்தணும்.
சார், இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அப்ப நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நம்ம சீமான் ஐயா தான் இதுக்காக போர்க்கொடியை தூக்கி ஒவ்வொரு தியேட்டர்லயும் போயிட்டு அந்த கட்சியை சார்ந்தவங்க வந்துட்டு அந்த படத்தை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கண்கூடா பாருங்க. ஆனா மற்ற கட்சிகள் வந்து இதை வந்து யாருமே கண்டுக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவி இருக்கே, இது எதனால?
அதான் இப்ப தமிழர்களுக்கான அரசியல் அப்படின்ற விஷயத்த கையில் எடுக்கிறதுனா ntk தான்.
இப்ப தமிழருக்கு சப்போர்ட்னா அப்ப அவர் மட்டும்தான் இருக்காரா?
தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஐடியாலஜி எடுக்கக்கூடிய பார்ட்டினா ntk மட்டும்தான். ஸோ இப்போ ஈழ பிரச்சனையை வந்து பெரிய அளவுல திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸ் பார்ட்டியோ எடுக்க மாட்டாங்க.
ம்.
அது தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ் தான் அதை எடுப்பாங்க. தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி ஏன் ஈழ பிரச்சனையை ஒரு பிரச்சனையா பாக்குறாங்க?
ம்.
ஏன்னா நான் சொன்னது மாதிரி தமிழ் தேசியம் அப்படின்றது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு சித்தாந்தம்.
ம். ம்.
அப்ப ஈழத்துல வாழக்கூடிய தமிழர்களும் தமிழர்கள் தான், பிரிட்டன்ல வாழக்கூடிய தமிழர்களும் தமிழர்கள் தான்.
தமிழ். ம். ம்.
அங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் நம்ம இதே மாதிரிதான் கையில் எடுக்கணும், ஈழத்துல நடந்தாலும் இதே மாதிரிதான் கையில் எடுக்கணும். ஸோ இந்த பார்வை வந்து திராவிட கட்சிகளுக்கோ இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கோ இருக்காது.
ம்.
ஸோ அந்த வகையில ஈழத்துல நடந்த விஷயத்த திரிச்சு அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி உள்நோக்கத்தோட அவங்க பண்றாங்க இல்லையா? அப்படி பண்ணும்போது அதை கையில் எடுக்க வேண்டிய தேவை தமிழ் தேசிய கட்சிக்கு ஏற்படுது. மற்ற தமிழ் தேசிய அமைப்புகளும் இருக்காங்க, அப்புறம் கட்சியா பெருசா இல்லை. ஒரு பெரிய கட்சியா இருக்கிறதுனா ntk தான். ஸோ அவங்க இதை கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுக்க வேண்டிய தேவையும் இருக்கு. நம்ம வரலாறு, நம்ம மக்களோட நலன், எல்லா விஷயத்தையும் நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியமும் நான் இருக்கு.
இருக்கு.
ஸோ அந்த வகையில கையில் எடுக்கிறதும் கரெக்ட் தான்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா சார், இப்போ தமிழ்நாட்டுல வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்குமே சரி, தமிழ்நாட்டு காவல்துறைக்குமே சரி, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கே.
காவல்துறை சிஎமோட
அவங்களுக்கே இப்போ பாதுகாப்பு இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க.
கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். ஸோ இப்போ நேற்று நடந்த அந்த சம்பவத்தை வச்சு நீங்க பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ்ஐ ஒருத்தர் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போது அப்படிதான் நமக்கு தோணும். இப்போ ஒரு போலீஸ்காரரையே ரவுடிஸ் வந்து வெட்டி கொல்றாங்க அப்படின்னா
அந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது யார்?
அந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றதான் காட்டுது. ரெண்டாவது மது, அப்புறம் போதை, இந்த மாதிரியான விஷயங்களும் போதைப் பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்களும் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்றதையும் காட்டுது. இதுல இன்னொரு முக்கியமான ஆங்கிள் என்ன, அதுக்கப்புறம் குயிக்கா ஒரு என்கவுண்டரும் நடக்குது. ஸோ அதுவும் ஏற்க முடியாத ஒரு விஷயம் தான்.
ம்.
அதையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒண்ணுதான். இப்போ எனக்கு ஒரு அநீதி நடந்தா நான் என்ன பண்ணுவேன்? லீகலா கோர்ட்டுக்கு போய் ஆக்ஷன் எடுப்பேன். செய்ய வேண்டிய விஷயங்களை அந்த ப்ரொசீஜருக்கு உட்பட்டு நான் செய்வேன். போலீஸ்காரங்களுக்கும் அதுதானே. இப்போ போலீஸ்காரங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, ஓகே, ஒரு காவலர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு, வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு, பெரிய ஒரு தவறு தான். அதை நீங்க லீகலாக தான் அணுகணும். அதை தாண்டி என்கவுண்டர் இந்த மாதிரி விஷயங்களும் இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு. என்கவுண்டர் விஷயங்களை தாண்டி அதே மாதிரி ஜெயிலுக்கு போறாங்க, போனா கை உடையுது, கால் உடையுது, வழுக்கி விழுந்துடுறாங்க.
பாத்ரூம்ல வழுக்கி விழுறாங்க. இவ்வளோ பேர் போறாங்க, யாரும் வழுக்கி விழல. ஆனா பர்டிகுலரா அந்த கைதி போகும்போது மட்டும் விழுறாரு. அது ஏன்?
ஆமா, போலீஸ்காரங்களுக்கெல்லாம் வழுக்க மாட்டேங்குது. பட் இருந்தாலும் குற்றவாளிகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஸோ இதெல்லாம் தவறு. நம்ம வந்து போலீஸ்காரங்கன்றது அவங்களும் சாதாரண மனிதர்கள் மாதிரி சட்டத்துக்கு உட்பட்டு தான் டெஃபினட்டா செயல்படணும். அப்பதான் மக்களும் போலீஸை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, சட்டத்தையும் அப்பதான் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா எப்பவுமே அரசுன்ற இன்ஸ்டிடியூஷன் தான் அந்த சட்டங்களெல்லாம் போடுறது இல்லையா? அரசுன்ற அந்த நிறுவனம் தான் சட்டங்களெல்லாம் போடுறாங்க. அப்ப அரசு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க முதல்ல சட்டத்தை வந்து கேர்ஃபுல்லா ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இப்போ நான் ஒரு பஸ் டிரைவரா இருக்கேன்னா நான் முதல்ல அந்த ரோட் ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நான் கரெக்டாக பண்ணும்போது தான் மற்ற ஓட்டுநர்களும் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் காவல்துறையை பொறுத்தளவில் அவங்களும் கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படும் போது தான் மக்களும் அதை பார்த்து அந்த மாதிரி செயல்படுவாங்க. ஸோ ஒன்று, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, காவல் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்றது ஒன்று.
பாதுகாப்பு இல்லை.
ரெண்டாவது, நடக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, என்கவுண்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம ஏத்துக்க முடியாது. என்கவுண்டர்ஸா இருக்கலாம், கஸ்டோடியல் டெத்தா இருக்கலாம், சாதாரணமாவே போலீஸ்காரங்க கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இதுவும் தப்பு தான்.
சார், இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழர்களுக்கும் ஆரியர்களுக்கும் காலங்காலமா சண்டை வந்துட்டு நிலவிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பெரிய வரலாறு பின்னணி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வரலாறை சரியான ஒரு புரிதலோட புரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சில பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சார்?
கண்டிப்பா உண்மையான ஒரு விஷயம் தான். இன்னைக்கு கூட அது அரசியல்ல வெளிப்படுது.
ம்.
இன்னைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள தேசிய கட்சிகளால கால் ஊன முடியல. ஒரு காலத்துல காங்கிரஸ் பார்ட்டி இங்க பவர்ஃபுல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் பார்ட்டியை வீழ்த்தி இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ் பவருக்கு வந்துட்டாங்க.
ம்.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பாஜகவால் அவங்களால பெருசா உள்ள நுழைய முடியல. நிறைய விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க, நிறைய விதமான அரசியலை கையில் எடுக்கிறாங்க, அவங்கனால நுழைய முடியல.
ம்.
இப்ப கூட பாஜகவை பார்த்தீங்கன்னா எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடலாம் அப்படின்ற அந்த முயற்சியோட அந்த வெளிப்பாடு தான் அந்த ஹிந்தி திணிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்ப கூட பாருங்க, Biharis 6.5 lakhs Biharis அவங்க உள்ள ஓட்டர்ஸா இங்க ஆட் பண்ணலான்ற முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க.
ஓட்டர்ஸ் ஆக்கணும். ம், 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 ம்.
ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்ன, அவங்கள பொறுத்தளவுல தமிழ்நாடு ரொம்ப வித்தியாசமான யூனிக்கான ஒரு பகுதியா இருக்கு.
ம்.
நம்மளும் அவங்களும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், ரேஷியலா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், வெவ்வேறு மொழி பேசுறோம்.
ம். ம்.
அது போக கலாச்சாரம் பண்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப டிஃப்ரெண்டா தமிழர்கள் இருக்காங்க. தமிழர்களுக்கு பிரத்யேக வரலாறும் இருக்கு, ரொம்ப யூனிக்கான ஒரு வரலாறும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மக்களை அரசியல் ரீதியா நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும்னா ஒரு மொழியை நம்ம உள்ள கொண்டு வர வேண்டியது இருக்கு, ஹிந்தி அப்படின்ற மொழிக்கு கீழே கொண்டு வர வேண்டியது இருக்கு.
ம்.
அதுவும் முடியலன்னா அடுத்தது நார்த்ல இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் இங்க கொண்டு வர வேண்டியது இருக்கு. ஸோ நேச்சுரலா நார்த்ல இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் இங்க உள்ள கொண்டு வந்தா அவங்க மேபி பிஜேபி காங்கிரஸை சூஸ் பண்ணுவாங்க.
சூஸ் பண்ணுவாங்க. ம்.
இதெல்லாம் அவங்க ஏன் பண்றாங்கன்னா அவங்கனால இங்க பெனிட்ரேட் ஆக முடியல, தமிழ்நாட்டுக்குள்ள பெனிட்ரேட் ஆக முடியலன்ற சூழல் ஏற்படும் போது இந்த மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் அவங்க கையில எடுக்கிறாங்க.
ம்.
இதுவுமே கூட என்ன பொறுத்தளவுல பெருசா அவங்களுக்கு கை கொடுக்காது. ஸோ கண்டிப்பா அந்த டிவைட் இருக்கு, நார்த் அப்புறம் தமிழ்நாடுக்கும் பெரிய ஒரு டிவைட் இருக்கு. நம்ம ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மக்கள்.
ம்.
இந்த வேறுபாடுகளை புரிஞ்சுதான் நம்ம நாட்டை உருவாக்குன ஃபவுண்டிங் ஃபாதர்ஸும் இந்த மாதிரியான சில மாற்றங்கள் எல்லாரையும் அகாமடேட் பண்றதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட்ஸ்லாம் அதுக்காக தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். மாநிலங்கள் இருக்கிறதே அதுக்கு தானே, நம்மளோட யூனிக்னஸை ப்ரிசர்வ் பண்றதுக்காக தான் நம்ம மாநிலங்களே இருக்கு. ஸோ அந்த விஷயங்களும் தேவைப்படுது. ஸோ கண்டிப்பா அந்த டிஃபரன்ஸ் வந்து இருக்கு.
எல்லாருக்குமே தெரியும் போதைப் பொருள் தலை தூக்கி ஆடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகப்படிவா நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து வட இந்தியர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து சேர்ந்திருக்காங்க, அதனாலதான் இது ரொம்ப அதிகமா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கிறதுனால இப்போ எலெக்ஷன் வந்து வரேன் வரேன் இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுன்னு ஒரு 8 மாசத்துல. ஸோ பாத்தீங்கன்னா பாஜக தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா காலூன்றி நிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்களுக்கு இந்த ஓட்டு உரிமை கொடுக்க போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
பாஜகவுக்கு நிறைய மோட்டிவ்ஸ் இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி 6.5 lakh பிஹாரிஸை இங்க ஓட்டர்ஸ் ஆக்கும்போது அரசியல் ரீதியா அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அவங்க மொத்தமே ஒரு 6 கோடி வாக்காளர்கள் தான் இருக்கும். அதுல 6.5 லட்சம்னா 1%, அது ஒரு பெரிய நம்பர். ஸோ ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் பாஜகவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு அதனால பாதிப்பு இருக்கு.
ம்.
ஸோ இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு நம்ம தமிழர்கள், நமக்கு இந்த மாநிலம் நல்லா இருக்கணும் அப்படின்ற அக்கறை நமக்கு உண்டு.
ம்.
அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம இங்க வேலை தேடி இங்க வரல, இங்கதான் பிறந்திருக்கோம், இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம குழந்தைகளும் இங்கதான் வாழ போறாங்க.
ம்.
அந்த வகையில இந்த மாநிலத்தை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு தேவை நமக்கு இருக்கு. ஸோ இப்ப ஒரு தொழிற்சாலையை கொண்டு வராங்க, அந்த தொழிற்சாலையிலிருந்து கெமிக்கல்ஸ்லாம் வெளியேற்றுறாங்கன்னு வச்சுப்போம், நம்ம மண்ணை அது பாதிக்குதுன்னு வச்சுப்போம். அப்ப நம்ம அதை குரல் கொடுப்போம், அதை கேட்போம். ஆனா இதே இது வெளியில இருந்து ஒருத்தர் இங்க வராருன்னா வேலைக்காக இங்க வராரு, அவர் 10,000 ரூபா அங்க சம்பாதிக்கிறேன், இங்க வந்தா 15,000 ரூபா, ஸோ நான் தமிழ்நாட்டுக்கு போறேன்னு அவர் வராரு.
ம்.
ஸோ அவரு இங்க இருக்கக்கூடிய என்வாரன்மெண்ட்டை பத்தி அவர் கவலைப்பட மாட்டாரு, இந்த மண்ணுக்கான அரசியல் பத்திலாம் அவர் கவலைப்பட மாட்டார். அவரோட ஒரே அஜெண்டா எனக்கு என்னோட சம்பளம் வேணும் அப்படின்றதுதான்.
சம்பளம்.
ஸோ அப்ப இந்த மண்ணோட அரசியலை தீர்மானிக்கக்கூடிய அந்த உரிமை யாரு கையில இருக்கணும்? இந்த மண்ணின் மைந்தர்கள் கையில தான் இருக்கணும். அவங்களுக்கு தான் இந்த மண் மீது அக்கறை இருக்கும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல அக்கறை இருக்கும்.
அக்கறை இருக்கும். ம்.
ஸோ அவங்க கையில தான் அதுக்கான அரசியல் இருக்கும். அதனாலதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில மக்களுக்கு நீங்க ஓட்டர்ஸ் ரைட் வந்து கொடுக்க முடியாது, வாக்குரிமை கொடுக்க முடியாது.
ம்.
6.5 லட்சம் பேர் நீங்க எப்படி அகாமடேட் பண்ணுவீங்க? மேபி சில ஆயிரங்கள்னா ஓகே ரைட், கொஞ்சம் பேருக்கு கொடுக்கலாம்.
ம். ஓகே. ம். ம். ம்.
6.5 லட்சம் பேருக்கு நீங்க ஓட்டிங் ரைட் கொடுக்க முடியாது. ரெண்டாவது, அவங்க அதை கேட்கவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் அவங்களோட விருப்பம் என்னவா இருக்குன்னா, நம்ம ஸ்டேட்ல நமக்கு வாக்குரிமை வேணும்னு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களுக்கும் அதை விட்டு கொடுக்க விருப்பம் இல்லை.
ம். ம்.
ஸோ நீங்க அங்க அவங்களோட நேம நீக்குனீங்கன்னா அதை அவங்க விரும்பல. நேத்து கூட ஒரு கட்டுரையை பார்த்தேன், சாதாரண கூலி தொழிலாளியிலிருந்து IAS அதிகாரிகள் வரைக்கும் அவங்களோட பெயர்களை வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறத அவங்க விரும்பல. ஏன்னா அவங்களுக்கு வேர்கள் அந்த ஊர்ல தான் இருக்கும், நம்ம அங்க போய் ஓட்டு போடணுன்றது அவங்களோட விருப்பமா இருக்கு.
ம்.
ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய அந்த புரிதலும் அவங்களுக்கு இருக்காது. இங்க என்ன கட்சிகள் இருக்கு, இந்த மண்ணோட தேவை என்ன, அந்த புரிதல்லாம் இருக்காது.
ம். ம்.
ஸோ இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் இங்க கரெக்டான ஒரு பொலிட்டிக்கல் சாய்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
அவரோட அரசியல் தேர்வுன்றது எப்படி இருக்கும்? அவரோட ஒரே நோக்கம், பீகார்ல இருந்து நான் தமிழ்நாட்டுக்கு வரணும், அது தடப்பட்டுறக்கூடாது, அது மட்டும்தான் அவரோட எண்ணமா இருக்கும்.
ஆமா.
ஸோ அப்ப பீகாரையும் தமிழ்நாட்டையும் இணைக்கக்கூடிய கட்சிகள்லாம் யாரா இருப்பாங்க? காங்கிரஸும் பிஜேபியும் இருப்பாங்க.
பிஜேபி தான்.
ஸோ அந்த கட்சிகளை அவங்க சூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டோட அரசியலை பெருசா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ம்.
ஸோ அதனால அவங்களுக்கு முதல் ஓட்டிங் ரைட் கொடுக்கறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. ரெண்டாவது, இங்க பொலிட்டிக்ஸ் டைல்யூட் ஆயிரும், அரசியல் நம்ம கையை விட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சார், இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே தமிழர்கள், தமிழ் பேசிட்டு இருக்கோம். இப்போ இந்த வடநாட்டவர்கள் உள்ள வந்ததுனால தமிழ்நாட்டுல இந்தி திணிப்புக்கான ஒரு யூகம் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சில பேரோட கருத்துக்களா இருக்கு. வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி ஆயிடுமான்றது மக்களோட பயமாவும் இருக்கே சார்.
இது பெருசா செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ்னு போகாதுன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி இது கண்டினியூ ஆச்சுன்னா டப் டப் டப்புன்னு வெளிமாநிலத்தவர்களோட எண்ணிக்கை அதிகமாயிரும், தமிழ்நாட்டினால தாக்கு பிடிக்க முடியாது.
ம். ம். இப்போ ஆல்மோஸ்ட் எண்ணிக்கை அதிகமா தானே சார் இருக்கு வட மாநிலத்தவர்கள்.
அந்த இன்னும் இதை கண்டினியூ பண்ணா இன்னும் அதிகமாகும். இப்ப பீகார்ன்றது ஒரு மாநிலம், அந்த ஒரு மாநிலத்துல நீங்க 65 லட்ச வாக்காளர்களை நீக்கிறீங்க அங்க இருந்து. அதுல ஒரு 6.5 லட்சம் பேர் இங்க ஆட் பண்றீங்க, தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க, நீங்க ஆட் பண்றீங்க.
ம். ம்.
சோ ஒரு பீகார்ன்ற ஒரு மாநிலத்துல ஒரு எலெக்ஷன்ல 6.5 லட்சம் பேர் நீங்க ஆட் பண்றீங்க. நாளைக்கு இதே வேலையை நீங்க யூபியில பண்ணீங்கன்னா அங்க இதே மாதிரி ஒரு 10 லட்சம் பேர் இங்க இருப்பாங்கல்ல, அப்ப அந்த 10 லட்சம் பேர் நீங்க ஆட் பண்ணுவீங்க. ஏன்னா யூபி இன்னும் பெரிய ஸ்டேட்டு.
ஆமா.
அப்புறம் ராஜஸ்தான்ல நீங்க எடுத்து இதை பண்ணுவீங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லயா இதே மாதிரி பண்ணும்போது அப்ப வெளி மாநிலத்தவர்களோட அந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கும், ஓட்டர்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருப்பாங்க.
ம்.
இதே விஷயத்தை ஒரு 4 எலெக்ஷன் பண்ணீங்கன்னா அப்ப 30-40% பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிரும், வெளி மாநிலத்தவர்களோட பாப்புலேஷன்.
ம்.
அப்படி நடந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம்.
ஏன்னா எல்லா மாநிலத்துக்குமே பிரத்யேக குணம் இருக்கு. அதை தாண்டி நீங்க வெளியில இருந்து ஆர்டிபிஷியலா செயற்கையா நிறைய பேரை உள்ள திணிச்சீங்கன்னா முரண்கள் குறும்பப்பட ஆரம்பிச்சிடும்.
ம்.
இங்க இருக்கவங்களுக்கும் வெளி மாநிலத்திற்கும் சிக்கல்கள் வர ஆரம்பிக்கும்.
ஆமா.
இன்னைக்கு லண்டன்ல தானே பிரச்சனை, பிரிட்டன்ல பார்த்தோம், லண்டன் ரயட்ஸ்னா நம்ம நியூஸ் படிச்சோம் ஒரு 1 இயருக்கு முன்னாடி. அதுக்கான காரணம் என்ன? வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் போறாங்க, போகும்போது அங்க உள்ளூர்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் மோதல் ஏற்படுது. உள்ளூர்காரனை பொறுத்தளவுல என் வேலையெல்லாம் அவங்க பறிச்சிடுறாங்க, கலாச்சார ரீதியா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறாங்க, எங்க நாட்டுக்குன்னு பிரத்யேக குணங்கள் இருக்கு, அதெல்லாம் உள்வாங்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு எதிராக செயல்படுறாங்க, ஸோ எங்களோட கலாச்சார பண்பாடெல்லாம் அவங்க சீர்குலைக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ஆமா.
இயற்கையை மீறி நீங்க செயற்கையா நிறைய பேரை பம்ப் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆகும். ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்னு தான் நினைக்கிறாங்க.
சமீப காலமா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் வந்துட்டு அகெயின்ஸ்டா நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தலை தூக்கி இருந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வெளி மாநிலத்தவர் நம்ம ஊர்ல வந்து இருக்கிறதுனால தானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உண்மையா?
அப்படி நம்ம பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஆனா யூஸ்வலா என்ன ஆகும்னா நிறைய பேர் இப்படி கண்ட்ரோலே இல்லாம வரும்போது அவங்கள மானிட்டர் பண்ண முடியாது. இப்ப சில நேரங்கள்ல யார் செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல, ஏன்னா யார் உள்ள வராங்க யார் வெளில போறாங்கன்னு நமக்கு டேட்டாலாம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு கஷ்டம். ஸோ ஒரு தப்பு நடக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, கரெக்டான நாட்களை பிடிக்க முடியலன்னா அப்ப வெளியில இருந்து வரவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும். அப்ப சரி நம்ம என்ன பண்ணாலும் யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தைரியமும் வரும்.
கண்டுக்க மாட்டாங்கன்ட்டு. ம்.
ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. அப்புறம் தனியாக வெளி மாநிலத்துல இருந்து இங்க வரும்போது மென்டல் ப்ரெஷரும் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும் அவங்களுக்கு. ஃபேமிலியோட இருக்கும்போது நம்ம ரிலாக்ஸ்டா இருப்போம். இதே இது நமக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொரு மண்ணில் போய் நம்ம வேலை பார்க்கும்போது நம்மளும் ஸ்ட்ரெஸ்டாக தான் இருப்போம். நானும் நிறைய மாநிலங்கள்லாம் டிராவல் பண்ணியிருக்கேன். நம்ம மொழியே பேசாத வேற மக்களோட இருக்கும்போது கொஞ்ச நாள் ஜாலியா இருக்கும்.
ம். ஆமா.
போக போக நமக்கு ஸ்ட்ரெஸ் பில்ட் ஆகும். ஃபேமிலி மெம்பர்ஸும் இருக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸும் இருக்க மாட்டாங்க. ஸோ அது அவங்களுக்கும் நடக்கும். ஸோ
ஸோ அந்த டைம்ல ஹோம் சிக் வந்துடும் எல்லாருக்குமே இல்லையா?
மேபி டென்ஷன் ஆகி ஏதாவது பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ சில பேர் சொல்றாங்க இந்த மாதிரி வெளி மாநிலத்தவர்கள் உள்ள வரனால சில வயலண்டான சம்பவங்களும் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எக்ஸாக்டா என்கிட்ட டேட்டா இல்லை. குறிப்பா திருப்பூர் இந்த மாதிரி கொங்கு பகுதியிலலாம் நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க.
பட் அதான் நமக்கு ஒரு டேட்டா வேணும், எக்ஸாக்டா எவ்வளவு பேர் உள்ள வராங்க, எவ்வளவு பேர் வெளில போறாங்க. ஏன்னா நம்ம மாநிலம்ன்றது இது நம்ம பகுதி, உள்ள வரவங்கள நம்ம ப்ராப்பரா மானிட்டர் பண்ணி டேட்டா வைஸ் அவங்கள மேனேஜ் பண்றது ரொம்ப அவசியம்.
ப்ராப்பரா. ம்.
அதுக்கு தான் இந்த இன்னர் லைன் பெர்மிட் சிஸ்டம்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஏதோ ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா நமக்கு ஓரளவுக்கு கரெக்டான கணக்கு இருக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலான்ற சூழல் இருக்கும்போது பிடிச்சவங்களாம் உள்ள வராங்க.
ம்.
அப்படி வரும்போது என்ன ஆகும்னா தொழிலாளர்கள் அதிகமாயிருவாங்க, லேபர் சப்ளை அதிகமாகும்.
ம்.
அப்ப என்ன ஆகும், தமிழ்நாட்டு தொழிலாளர்களோட சம்பளம் கம்மியாகும்.
ம்.
ஏன்னா நீங்க சம்பளம் அதிகமா கேட்க முடியாது, கேட்டா நான் அவனை வச்சு வேலை பார்த்துருவோம்பாங்க.
கேட்க முடியாது. அவன் வச்சுப்பாங்க. ம். ம்.
ஸோ அதனால இவங்களோட சம்பளம் கம்மியாக ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்றாங்க, தமிழர்களை ரிப்ளேஸ் பண்றாங்க. நம்ம வெளிமாநிலத்தவர்களை உள்ள வர வைக்கிறதுக்கான காரணம் என்ன, நமக்கான வேலையை நம்ம செய்யாத வேலையை அவங்க செய்ய வைக்கிறதுக்கு தான்.
ம். ம்.
ஆனா ஒன்ஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, நம்மளை ரிப்ளேஸ் பண்றாங்க. நான் ஒரு வேலையில இருந்தேன்னா அதையும் அவங்க பறிக்கக்கூடிய விஷயங்களும் நடக்குது.
ம். படிக்க.
அது காரணம் பிடிச்ச மாதிரி உள்ள வரலாம் அப்படின்ற சூழல் இருக்கிறதால. So maybe inner line permit மாதிரியான ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா மேபி அது கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஃபீஸிபிள் இல்லை தெரில, பட் இந்த பிரச்சனைகள்லாம் கிரவுண்ட்ல இருக்கு, அதை நம்ம முன்வைக்கிறோம்.
ம். ரொம்ப நன்றி சார். பல விஷயங்கள் எங்களோட நீங்க ரொம்ப தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி நன்றி நன்றி.